virudhunagar அருகே உள்ள மீசலூரில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பயிர் இழப்பீடு வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். virudhunagar அருகே உள்ள மீசலூர் கிராமங்களைச் சேர்ந்த சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் நெல், பருத்தி, மக்காச்சோளம் ஆகிய பயிர்களை பயிரிட்டிருந்தனர். இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் பெய்த கனமழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெல், பருத்தி, மக்காச்சோளம் போன்ற பயிர் வகைகள் மழையின் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் மக்காச்சோள பயிர்கள் படைப்புழுக்களால் மிகவும் பாதிக்கப்பட்டு தங்களுக்கு பெரு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்தனர். மேலும் விவசாயிகள் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் முப்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கண்ணனிடம் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு அளித்தனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருங்க.
அப்படின்னு பார்த்தா.
ஈரோடு வந்து நம்ம போட்டா.